வெந்த புண்ணுல வேலை பாத்துற மாதிரி என்னோட ஒட்டுமொத்த இன்பத்திலையும் வெண்பொங்கலை வச்சு சமைச்சு சாப்பிட்டு கழுவி போட்டுட்டானுங்களே. நித்த நித்தமா பதுக்கி வச்சிருந்த நெத்திலி மீனை நித்தம் இல்லாம நிமித்தி எடுத்துட்டானே. கார்மேகம், பொறுத்தது போதும். ஹவுஸ் ஓனர்னாலாம் பார்க்காத, அவுட் பண்ணிடு. என்னடா இது, நம்ம கனவுல தானே நெத்தினி மீனை கொஞ்சிட்டு இருந்தோம், நினைவுல ஸ்மெல் வருது. ஒரு வேளை காலில் கண்ட கருமத்தை மெச்சின வந்திருக்குமோ? லைட்டா ஸ்மெல்லிங்க போடுவோம். முதலாளி சார், முதலாளி சார், பண்டிகை வேற நெருங்கிட்டு இருக்கு, ட்ரெஸ் எடுக்கணும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார்.
அப்பா.
இருப்பா, உனக்காக தான் நான் போராட்டிக்கிட்டு இருக்கேன். கேட்டு வாங்கிட்டு வரேன். இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் நான் கண் முழிச்சுக்கிட்டு இருப்பேன். விடிய விடிய வேலை வாங்கிட்டு பகல்லையும் அதே மொமெண்ட்டை காட்ட விட்டுட்டீங்களாடா.